அப்ப நீங்க இங்க தமிழ் தேசிய அரசியலை பேசுறீங்கன்னா அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுங்க. இல்ல திராவிட அரசியல் பேசுறீங்கன்னா திராவிட அரசியலை முன்னெடுங்க. ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு அரசியல் பண்றேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்பதுன்னு இல்லை. ஏன்னா பார்க்கும்போது திடீர்னு இந்த பாட்டில் வாங்கலாம் தோணும்ல, அப்படிலாம் புதுமை புதுமையாக அதுல பண்றீங்கல்ல. ஒரு அரசு பள்ளிக்கூடங்களுடைய தரம் இன்னைக்கு எப்படி இருக்கு? நான் கேட்பது என்னன்னா, உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒவ்வொரு மருத்துவர்களும் நீங்க சொல்லுங்க, அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை கிளினிக் நீங்க வச்சிருக்கீங்க? இந்த சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில பாத்தீங்கன்னா அந்த நோயாளியே வந்து மருத்துவர் தாக்குறாரு, நீங்க சரியா வைத்தியம் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
விஜய் எதிர்த்து போ விஜய் நிக்க போற தொகுதியில சீமான் அவர்கள் வந்துட்டு அவரை எதிர்த்து போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. உண்மைதானா? நிஜமாலுமே அவர் வந்துட்டு எதிர்த்து போட்டியிட போறாரா?
இப்ப மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாருன்னா முதல்வரை பார்த்து தான் அந்த கேள்வி கேட்பாரு.
ம்.
ஆனா அவர் அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல மாட்டார். யார் அந்த கேள்விக்கான பதில் சொல்லுவாங்கன்னா நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன். ஏன் அப்படின்னா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் வட்டத்துல பாஜகவோடு திமுக நெருக்கமாக போதா அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி எழும்போது அந்த திமுகவே ஒரு அரசியலை பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா,
விஜய் வந்துட்டு மாநாடுல பேசினதின் மூலியமா அவரோட அந்த கூட்டணி இத வந்துட்டு பிளவுபட்டுருச்சு. அவரே அவரு வாயால கெடுத்துக்கிட்டாருன்ட்டு எடுத்துக்கலாமா?
இல்ல அப்படி இல்லை, கூட்டணிங்கிறதெல்லாம் வேறங்க. முதல்ல கொள்கை, சித்தாந்தம், அரசியல் தெளிவு, அரசியல் கருத்தியலாக அவர் போகக்கூடிய தூரம் என்னங்கிறது எனக்கு இருக்கு. இப்போ நான் இருக்கேன், நான் ராமேஸ்வரம் போகணுன்னா ராமேஸ்வரம் போகிற ட்ரெயினில் தான் ஏறணும், சரிங்களா? அதை விட்டுட்டு நான் பாம்பே போகிற ட்ரெயினில் ஏறிட்டு என்னடா ராமேஸ்வரம் வரலன்னா ராமேஸ்வரம் வரவே வராது, நம்ம தான் அங்கே போகணும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் இங்கே தமிழ் தேசிய அரசியலை பேசுறீங்கன்னா அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுங்க. இல்லை திராவிட அரசியல் பேசுறீங்கன்னா திராவிட அரசியலை முன்னெடுங்க. ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு அரசியல் பண்றேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்பதுன்னு இல்லை. ஏன்னா தமிழ் தேசியத்தினுடைய நேர் எதிரான கருத்து திராவிடம்.
ம்.
அப்போ ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும், இந்த மொழியையும் இனத்தையும் இந்த மக்களையும் காக்க வேண்டும்ங்கிறதுக்காக போராடுவது தமிழ் தேசியம். இப்போ கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டுறாங்க, அதை வெட்டாத, அது என் இயற்கை தாய் கொடுத்த கொடை அப்படின்னு நான் தமிழ் தேசியவாதிகள் பேசுகிறோம்.
ம்.
ஆனால் திராவிடவாதிகள் அதை வெட்டி ஏற்றிட்டு இருக்காங்களே. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல். நாங்கள் சாராய கடைகளை மூடுங்கிறோம், அவங்க சாராய கடைகளை திறந்து வைத்து தீபாவளிக்கு எத்தனை கோடி ரூபாய் வருமானம் பார்க்கலாம், கட்டிங்கில் டெட்ரா பாக்கெட்டு கொண்டு வரலாமா வேணாமா, இல்லை இன்னும் எப்படியெல்லாம் மதுவை விற்பனை பண்ணணும், இன்னும் பாட்டிலுடைய தோற்றத்தை எப்படி மாற்றலாம், அது எப்படி வந்து அந்த அதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்கல்ல, மது பிரியர்கள், அந்த மது பிரியர்கள் வந்து அந்த பாட்டிலை பார்க்கும்போது எப்படியெல்லாம் பா அந்த பாட்டிலை பார்க்கும்போது ஒரு ஒரு அழகா பார்க்கும்போது திடீர்னு இந்த பாட்டில் வாங்கலாம் தோணும்ல, அப்படியெல்லாம் புதுமை புதுமையாக அதுல பண்றீங்கல்ல.
ம்.
ஒரு அரசு பள்ளிக்கூடங்களுடைய தரம் இன்னைக்கு எப்படி இருக்கு? அரசு மருத்துவமனையினுடைய தரம் எப்படி இருக்கு?
ம்.
இன்னைக்கு ஆசிரியர்கள் வந்து போரா இன்னைக்கு ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, மருத்துவர்கள் போராட்டம் பண்றாங்க.
ம்.
இன்னைக்கு கிண்டியில இந்த மருத்துவர் கத்தியால குத்தப்பட்ட பின்பாக மருத்துவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க இங்க வேலை பார்க்க மாட்டோம்னு போராட்டம் பண்றாங்க.
பார்க்க மாட்டோம். ம்.
நான் கேட்பது என்னன்னா, உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒவ்வொரு மருத்துவர்களும் நீங்க சொல்லுங்க, அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை கிளினிக் நீங்க வச்சிருக்கீங்க?
தனியார் கிளினிக் வச்சிருக்கீங்களா இல்லையா? நானே பல முறை அனுபவப்பட்டிருக்கேன். அரசு மருத்துவமனைக்கு நம்ம போகும்போது மருத்துவர் இன்னும் வரலையா அப்படின்னா வரத்துக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் ஆகும். அப்ப மருத்துவர் எங்க போனாருன்னா தனியா கிளினிக் வச்சிருக்காங்க. இது நடக்குதா இல்லையா? இதை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இதெல்லாம் நீங்க தட்டி கேட்குறீங்களா? சரி, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கான வேலை என்ன? டெய்லி காலைல ஜாகிங் போறது, வாக்கிங் போறது வேலையா? இல்ல ரோட்டு ஓட்டில் டீ குடிச்சிட்டு போட்டோஷாப் எடுக்கிறது வேலையா? ஒவ்வொரு அரசு மருத்துவ துறையிலையும் எந்தெந்த மருத்துவர்கள் சரியாக வேலை பார்க்குறாங்க, முதன்மை இயக்குனர் என்ன பண்றாங்க, தலைமை இயக்குனர் என்ன பண்றாங்க, அப்புறம் வந்து சிஎம்ஓன்னு சொல்லுவாங்க, சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர், அவங்க என்ன பண்றாங்க, அவங்கவுங்க சரியான வேலைகளை பார்க்குறாங்களா, மருத்துவர்கள் சரியான நேரத்துக்கு மருத்துவமனைக்கு வராங்களா, செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கா, மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கா, எத்தனை ஆய்வுகள் இவர் பண்ணியிருப்பார் தமிழ்நாட்டுல சொல்லுங்க? ஒண்ணுமே பண்றது இல்லை. அப்ப என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த மக்கள் பொறுக்க முடியாம பொறுக்க முடியாம தான் இப்ப நம்ம இந்த சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில பாத்தீங்கன்னா அந்த நோயாளியே வந்து மருத்துவர் தாக்குறாரு, நீங்க சரியா வைத்தியம் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஓட்டப்பந்தயம் ஓடுறதுக்கும் போட்டோ ஷூட் பண்றதுக்கும் தான் அமைச்சரான எங்களுக்கே கேள்வி வருது.
விஜய் எதிர்த்து போ விஜய் நிக்க போற தொகுதியில சீமான் அவர்கள் வந்துட்டு அவரை எதிர்த்து போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. உண்மைதானா? நிஜமாலுமே அவர் வந்துட்டு எதிர்த்து போட்டியிட போறாரா?
அப்படிலாம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த தொகுதியை அவங்க தேர்வு பண்ணி அந்த தொகுதிக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தொகுதி எந்த தொகுதின்னு நம்ம சொல்ல முடியாது. அது அண்ணன் சீமான் அவர்களே சீக்கிரமா அறிவிப்பார் எந்த தொகுதியில போட்டியிடுவாருன்னு. விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதிக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் வந்ததுக்கு பின்பாக விஜய் எதிர்த்து அந்த தொகுதியில போட்டி போட போறாருன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல் ரீதியாக விஜய் அவர்களை கருத்தியல் ரீதியாக எதிர்த்தாலும் நாளைக்கு விஜய் வெற்றி பெற்றாலும் அண்ணன் சீமான் அவர்கள் மனம் வந்து வாழ்த்தும், கண்டிப்பா மகிழ்ச்சி அடைவார். ஆனா அதை விட்டுட்டு நாங்க வந்து விஜய் இங்க ஜெயிக்க கூடாது, விஜய்க்கு எதிராக நாங்க வேலை பார்க்கோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிகள் ஒருபோதும் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய கருத்தியல் இவங்களுடைய கருத்தியல் கொள்கை வேறு, அவ்வளவுதான். மற்றபடி இன்னமும் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, விஜய் என்னுடைய தம்பி தான், அவன் மீதான பாசம் எனக்கு தனியாக இருக்கு, ஆனா அரசியல்னு வந்துட்டா யாரா இருந்தாலும் எதிரி எதிரி தான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கார்ல.
ம்.
அவருடைய பாதை வேறு, சீமான் அவர்களுடைய பாதை வேறு. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிட போறாருன்னு எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு தெரியும். ஆனா விஜய் அவர்கள் அந்த தொகுதியில போட்டிட்டு வர்றேன்னா கண்டிப்பா மாட்டார். அது வந்து ஒரு ஏதோ ஒரு பரபரப்புக்காக சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கலாம். அண்ணன் சீமானுடைய அரசியல் முதன்மை எதிரியாக பார்ப்பது திமுக. அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவர்களோ இல்லை வந்து உதயநிதி அவர்களோ போட்டியிட்ட தொகுதியில கூட அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக களம் காணலாம்.
இப்படி என்டிகேவை பத்தி சித்தரிக்கப்பட்ட பல தகவல் வெளியாயிட்டே இருக்கு. அதுக்கு என்ன சார் காரணம்? தொடர்ந்து ஏன் என்டிகேக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு?
எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். அதாவது பூத் ஏஜெண்டே இல்லாத ஒரு இடத்துல கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழுது.
ம்.
அது எப்படி உழுதுன்னா அதிமுக திமுக மற்ற கட்சிக்காரங்களுக்கு ஒரு பயம். இப்ப சீமான் அவர்களே ஒரு கூட்டம் போடுறாரு அப்படின்னு நீங்க வச்சீங்க, ஒரு மாநாடு நடத்துறாரு. இப்போ உதாரணம் சொல்றேன்னா, இப்ப இந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் நிகழ்வு நடக்கும். அந்த மாவீரர் நாள் நிகழ்வு வந்து சிதம்பரத்தில் நடக்குதுன்னு வச்சுங்க, எத்தனை லட்சம் பேர் அங்கே வராங்கன்னு மட்டும் பாருங்க. அங்கே யாருக்கும் அவர்கள் வந்து வாகனம் ஏற்பாடு செய்வதில்லை, மகிழுந்து ஏற்பாடு செய்து கொடுப்பதில்லை, உணவு ஏற்பாடு செய்வதில்லை. அங்கே வரக்கூடியவங்களுக்கு வந்து பாதுகாப்பான முறையில் அங்கே நாற்காலிகள் அமைக்கப்பட்டு அந்த கேட்பதற்கான வசதிகள் செய்யப்படுதே தவிர ஏதாவது ஒரு நிர்வாகிகளுக்கு இப்போ திமுகல மற்ற கட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாகனம் ஏற்பாடு பண்ணுவாங்க. நீங்க வாங்க, நாங்க வந்து மாவட்ட செயலாளர் தலைமையில நாங்க வாகனம் ஏற்பாடு பண்றோம், இத்தனை பேர் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த துப்புரவு பணியாளர்களை கூட கூப்பிட்டு வந்துருவாங்க. இப்போ இடையில நினைச்சா ஏற்காட்டில் அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் ஓட்டுக்கு நாங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, கூட்டத்துக்கு வரீங்கன்னா ஐநூறுரூவா கொடுப்பாங்க.
ம்.
எல்லாம் வந்து எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் நான் பார்த்துருக்கேன், அதனால தான் பேசுகிறேன்.
ம்.
திடீர்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை செய்கிற டிக்கெட்லாம் அந்த மகளிர் குழுன்னு ஒன்று இருக்கும்.
நானுமே கூட. ம்.
இந்த மகளிர் குழு தலைவியாக இருப்பா, அவங்க தான் தலைவி வச்சு அவங்களை கூப்பிட்டுக்க, நீங்கள் ஒரு ஐம்பது பேர் வச்சிங்க, நீங்கள் ஒரு ஐம்பது பேர் வச்சிங்க, எல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதோ கோயில் திருவிழாக்கு போகிற மாதிரி போவாங்க. எங்கெங்க போறீங்கன்னா, இப்படி வராராமே தலைவர், அதுக்காக கூப்பிட்டாங்க. கேட்க போய் யாராவது கேட்பா, சும்மா கூப்பிட்டாங்க, ஐநூறுரூவா தரேன் இருக்காங்க தம்பின்னாங்க. இதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நேரடியாக அங்கே களத்தில் போய் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஊரை சார்ந்தவர்கள் வந்து அந்த தொகுதியில வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க இந்த பாட்டிகள்லாம் பேசிட்டு இருக்காங்க, எப்போ வருவாரு, எவ்வளவு நேரம் வெயில்ல காத்துட்டு இருக்கிறது, தலையெல்லாம் வலிக்குதுன்னு முக்காடு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நான் அந்த பாட்டிகிட்ட போய் பேச்சு கொடுக்குறேன், பாட்டி நீங்க எந்த ஊர் அப்படின்னா, அவங்க உடனே நான் திருச்செங்கோடு அப்படின்னாங்க. திருச்செங்கோடா, திருச்செங்கோடுல இருக்கிற நீங்க இங்க என்ன ஓட்டா போட போறீங்க, இங்க வந்திருக்கீங்க என்ன? யாருக்கு தெரியும் யாரு வரான்னு, வண்டியில ஏற்றி இரநூறுவா கொடுத்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு யாரு வரானே தெரியல. அதாவது அதிமுகலேருந்து வராங்களா திமுகலேருந்து வராங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தேவை காசு கொடுத்தாங்க, கொண்டு வந்து கூட்டத்துக்கு கூட்டத்தை காட்டுறதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரியான ஒரு விளம்பர அரசியலை தான் திமுக அரசு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கு. அந்த விளம்பர அரசியலுக்கு தான் இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஏதோ விளம்பரத்துக்கு மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்க போல கடந்த மூன்றாண்டுகள்ல. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஏதாவது அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள் இதே போன்ற விடயங்களுக்கு செலவு செய்திருந்தா மக்கள் உங்களை போற்றிருப்பார்கள், அவர்களே மீண்டும் உங்களுக்கு வாக்களித்திருப்பாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சார், இப்போ dmk கூட்டணி கட்சியான வி விசிகேல இருந்துட்டு திருமாவளவனும் சரி, சீமான் அவர்களும் சரி விஜயை வந்துட்டு தாக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஸ்டாலின் அவர்களும் udhayanithi stalin அவர்களும் நேரடியா விஜயை தாக்குன மாதிரி எதுவுமே தெரியல. ஏன் சார் அவங்க ஏதாவது ஒரு சேஃப் கேம் பிளே பண்றாங்களா?
அது ரொம்ப சேஃபான ஒரு கேமு. அதனால கட்சியினுடைய தலைவர்கள் பேசாதனால அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுங்களேன். உம் இப்ப மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாருன்னா முதல்வரை பார்த்து தான் அந்த கேள்வி கேட்பார்.
ம்.
ஆனா அவர் அந்த கேள்விக்கான பதிலை சொல்ல மாட்டார். யார் அந்த கேள்விக்கான பதில் சொல்லுவாங்கன்னா நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன். ஏன் அப்படின்னா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகம், அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த கருத்து மோதல் வந்தாலும் அது ஸ்டாலினையோ உதயநிதியையோ பாதிக்காது, கட்சியை பாதிக்காதுங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னொரு புறம் அண்ணன் திருமாவளவன் அவர்களே திமுக ஆட்சியின் மீதோ இல்லை ஏதோ ஒரு தவறோ சொல்லிட்டாருன்னா அதற்கு பதில் கொடுப்பதற்காகவே அண்ணன் ஆ ராசா அவர்களே வச்சிருக்காங்க.
ம். ம்.
உடனே அண்ணன் ஆ ராசா அவர்கள் பதில் கொடுப்பார்.
பேசுறாரு.
அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, விஜய் அவர்களுடைய அரசியலை நேரடியாக விமர்சனம் பண்ணிவிட்டால் திமுகவோ இல்ல உதயநிதியோ இல்ல ஸ்டாலின் அவர்களோ விமர்சனம் பண்ண மாட்டாங்க. நீங்க பாருங்கன்னா நம்ம கட்சியை அழிக்க வரணும்னு தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லி பேசுறாரே தவிர யாரும் சொல்லுங்க, என்ன தைரியமான ஆளாச்சே, பேசு பேசிதான் பாருங்கிற மாதிரி பேரை சொல்லுங்களேன்.
ம்.
இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சொல்றாரு, தம்பி விஜய் அவர்களுடைய அரசியலும் எனக்கும் செட் ஆகாது, அவருடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறு, நான் குட்டி கதை சொல்ல வந்தது வந்தவன் அல்ல தம்பி, நான் வரலாற்றை சொல்ல வந்தவன் சொல்லி அண்ணன் மேடைகளில் பேசுறாரு.
ம்.
உதயநிதி அவர்கள் பார்க்கலையா அவருடைய மேடை பேச்சை பார்க்கலையா, இல்லை அந்த கூட்டத்தை பார்க்கலையா? ஆனா சொல்றாரு எனக்கு நேரம் இல்லைங்கிறாரு. அமரன் படம் பார்க்கும்போது மட்டும் நேரம் இருக்கா? சரி, இந்த ஒரு விடயத்தை மட்டும் குறிப்பிட்டு நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த அமரன் படம் அப்படின்றதுனால அமரன் படம் வெளியாகுது.
ம்.
படத்தை தயாரித்தவர் கமலஹாசன். முகுந்த் அவர்களுடைய மேஜர் முகுந்த் அவர்களுடைய கதையை தழுவி எடுக்கணும்னு சொல்லிட்டு சில விடயங்களை வந்து சினிமாவுக்காக மாற்றிருக்கிறாங்க. பத்து நாள் அந்த படம் ஓடுது, எந்த விதமான பிரச்சனைகளும் வரல. படம் இரநூறு கோடி ரூபாய் வசூலும் செய்கிறது. அதே திமுக தான் அந்த படத்தை வெளியிடுகிறது, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வெளியிடுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த பத்து நாள் அந்த படத்தினுடைய வசூல் வர வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை. பதினொன்னாவது நாள் ஒரு கட்சியை வச்சு, அதுவும் ஒரு இஸ்லாமிய கட்சியை வச்சு பிரச்சனை பண்ணார்.
ம்.
இது இதுதான் திமுகவுடைய அரசியல். அவங்களுக்கு வேணும்னா பிள்ளைய கிள்ளியும் விடுவாங்க, தொட்டியில் ஆட்டியும் விடுவாங்க. மாதிரி திமுக தொடர்ச்சியாக இந்த மாதிரியான இழிவான அரசியலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், விஜய் அவர்கள் வந்துட்டு தனிச்சு போட்டிடுவாரா இல்ல யாராவது கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரி கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா யார் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்?
இல்லை, இதுவரையும் காங்கிரஸையும் அதிமுகவையும் ஒருபோதும் எந்த ஒரு இடத்திலும் விமர்சனம் செய்யாத விஜய் அவர்கள் ஒரு தெரிந்த தகவல் என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய தலைமையை ஏற்று விஜய் அவர்கள் கூட்டணிக்கு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் எண்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து கேட்டிருக்கிறதாகவும், மேன் மேலும் ஒரு விஷயத்தை வந்து வச்சிருக்காரு. என்னன்னா, துணை முதல்வர் அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைத்தால் எண்பத்தி நான்கு தொகுதிகள் எங்களுக்கு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் துணை முதல்வர் பதவியை வந்து விஜய் அவர்களுக்கு கொடுக்கணும்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரப்பு பேசினதாக கூறப்படுகிறது.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா அதிமுகவும் வலை வீசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு தேர்தலையும் தணிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் அவர்களிடத்தில் இல்லை.
ம்.
ஆனா நீங்க கேட்கலாம், சீமான் அவர்கள் தனிச்சே நின்றுட்டாரு, ஆனா ஜெயிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
ம்.
ஆனா அவருடைய கொள்கையில அவர் சரியா இருக்கார்ல. எனக்கு தேவை திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, வேற யாரோட கூட்டணி வைக்க முடியும்? நீங்க ஒரு கட்சியே சொல்லுங்க, இல்ல விசிகோட வைக்கலாமா, பாமகோட வைக்கலாமா? ரெண்டு கட்சிகளும் திராவிட கட்சிகளோடு மாறி மாறி அவர்களுடைய ஊழல் ஆட்சியிலையும் கூட இருந்தவங்க தான்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் யாரோட பயணம் பண்ண முடியும்? நான் தனிச்சே நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனிச்சு நிக்கிறாரு. அநேகமா அதிமுக கூட்டணியில விஜய் சேருவார்னு எதிர்பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் காங்கிரஸ் கட்சியுமே திமுக கிட்ட இருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டு ஒரு புதிய ஒரு மாற்று அரசியலை இங்க உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, காங்கிரஸுடைய தலைமை அதிமுக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதிமுக கூட்டணியில இணைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனா விசிக திமுக கூட்டணி ஒருபோதும் உடையாது. ஏன்னா அந்த கூட்டணி அங்கதான் இருக்கும். ஆனா தேர்தல் சமயங்கள்ல அவங்க பாஜகவோடு போறதுக்கான வேலைகளை மறைமுகமாக, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுவாங்க.
ம்.
அப்ப ராஜ்நாத் சிங் அவர்கள் வருவாரு, Annamalai அவர்கள் வருவாங்க, எல்லாம் ரொம்ப கூடி குழாவி பேசிட்டு இருக்கும்போது இந்த அரசியல் வட்டத்துல பாஜகவோடு திமுக நெருக்கமாக போதா அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி எழும்போது அந்த திமுகவே ஒரு அரசியலை பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மகாவிஷ்ணு போன்ற நபர்களை ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவங்களே வர சொல்லி பேச வச்சு, அவங்க அப்படி பேசிட்டாங்களா, ஐயோ இது எனக்கு தெரியாம போச்சு, என் ஏரியாக்குள்ள நீ எப்படி வந்த, எனக்கு தெரியாம நீ வந்துட்டு இரு, உன் மேல என்ன பண்றேன் பாருன்னு இவங்களே நடவடிக்கை எடுப்பாங்களாம், இவங்களே பாம்பு வைப்பாங்க, இவங்களே பாம்பு எடுப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் தான் திமுக. அப்ப மக்களை எப்போதுமே பாஜக அரசுக்கு எதிராகவே இந்த திமுக அரசு செயல்படுது, பாஜகவை தடுத்து நிப்பாட்டக்கூடிய சக்தி திமுக கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களே.
ம்.
சரிங்க, உங்களுக்கு நாற்பது எம்பி கொடுத்தோம்ல, ஜெயிச்சிங்களே கூட்டணி கட்சியோட, அதுக்கு பின்பாக என்ன ஆனது? தமிழ்நாட்டில் பாஜக வளராம இருக்கா, இல்லை இந்திய அளவில் வளராம இருக்கா? நீங்க சொல்லுங்க. ஆனால் பாஜக வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு, திமுக கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கு.
ம்.
அது கண்கூடாவே தெரியுது. பொறுத்து இருந்து பார்ப்போம். இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணிகள் ஐந்து களமாக மாறும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், எல்லாரும் வந்துட்டு அவங்கவங்க ஸ்டாண்ட்ல ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கோம். அஹ் மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் அவர்களோட மூவ் என்னவா இருக்கும், என்ன பண்ண போறாரு அப்படின்றதுதான். சோ அவர் என்ன பண்ண போறாரு சார்? ஏதாவது பிளான் வச்சிருக்காரா?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் களத்தை அண்ணன் தனித்து தான் களமாட போறாரு. அதே போல வேட்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் இளைய சமுதாய பிள்ளைகள். அதுனா இருநூத்தி முப்பத்தி மூணுன்னு நீங்க கேட்கலாம். இருநூத்தி முப்பத்தி நான்காவதாக ஒருவர் போட்டியிடுகிறார், அவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். ஏன்னா அந்த படைகளை நடத்துவதற்கு ஒரு தளபதி வேணும்ல, அப்படி அத்தனை பேருக்கும் தலைமையாக அண்ணன் சீமான் அவர்கள் போட்டியிடுறாரு.
ம்.
இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளிலுமே அண்ணன் சீமான் அவர்களை சேர்த்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள், நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள் எப்போதும் போல.
ம்.
அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இதுல கொடுத்தாங்க, பொது தொகுதிகளில் வேட்பாளரை நிற்க வச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு தொகுதிகளில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து இப்போ பொது பொது தொகுதியில் நிற்க வச்சாங்க. ஆனா இந்த தேர்தலில் எத்தனை இடங்கள்ல அந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பண்ண போறாரு? இன்னும் பாருங்கன்னா ஏற்கனவே வந்து திமுக, அதிமுக, பாஜக அப்படின்னு மும்முனை போட்டி, அதுல நான்காவதாக நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது நான்கு முனை போட்டியாக களம் மாறியது.
ஆ. ம்.
ஆனா இந்த முறை விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறாரா, இல்ல அதிமுக கூட்டணி போறாரா, இல்ல பாஜக தனித்து நிற்கிறதா, இல்ல அதிமுக கூட்டணி போக போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா எப்போதும் போல சீமான் அவர்கள் தனித்து தான் களமாட போறாரு. சாதாரணமாவே அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப அதிகமாவே உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பேசுவாரு, அந்த திராவிட கட்சிகளை வெளுத்து வாங்குவாரு. இந்த முறை இன்னும் கொஞ்சம் படை, அதாவது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய படை கொஞ்சம் அதிகமாகும், இன்னும் வீரியமாக செயல்படுவார்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இளைய சமுதாய பிள்ளைகளோடு கைகோர்த்து இந்த தேர்தலை சந்திக்க இருக்கார்.
ம்.
பார்ப்போம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எலெக்ஷன் பத்தியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் தொடர்ந்து எங்ககிட்ட பல தகவல்களை பரிமாறி கொண்டிருக்கேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.